நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சுற்றுப்பயணத்தை முதற்கட்டமாக முடிச்சிட்டாரு. நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அதுல அவர் பேசின முக்கியமான விஷயம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக விழுங்குகிறது, விழுங்கிவிடும் அப்படின்றாரு. இது கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
தலைவர்களை திருமா தவிர்த்த தலைவர்களை திமுக விழுங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் தொண்டர்கள் அவ்வளோ சீக்கிரமாக திமுகவில் விழுங்க முடியாது.
திருமா தவிர்த்த தலைவர்களையா?
திருமா தவிர்த்த தலைவர்களை, எம்எல்ஏக்களை, எம்பிக்களை, மாவட்ட செயலாளர்கள், பெரிய அளவில் நிர்வாகிகளை திமுக காலப்போக்கில் விழுங்குவதற்கு வாய்ப்பு அதிகம். இப்பொழுது அந்த எம்எல்ஏக்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு திமுக கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அது சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும், அதான் உண்மை. மோர் லாயல் தன் த குயினாக அவங்க இருக்காங்க. திமுக காரனுக்கு வராத கோபமும் ரோசமும் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணால் இவங்களுக்கு வருது. அது எப்பயுமே அந்த புது பணக்காரன் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். பரம்பரை பணக்காரனுக்கும் புது பணக்காரனுக்கான வித்தியாசம். விசிகாவை திமுக விழுங்கிவிடும் என்பது ஓரளவுக்கு உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். தொண்டர்களை இதை புரிந்து கொள்ள, தொண்டர்கள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, தலைவர்கள் என்று எடுத்துக்கொள்ளணும். அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர், பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் கூட திமுக பக்கம் நகர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் விசிகாவோட கோர் ஓட் பேங்க் திமுக எதிராக தான் இருக்கும். அது அப்படியே போய் மெர்ஜாலாம் ஆயிடாது. ஆகவே எடப்பாடி பழனிசாமி சொல்வதை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, we have to take it with a pinch of சால்ட்னுவாங்க. அந்த மாதிரி அது ஓரளவு சந்தேக கொண்டு தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமி சொல்வதை நாம் ஒதுக்கி தள்ள முடியாது.
கூட்டணி கட்சிகளை, திமுக கூட்டணி கட்சிகளை எல்லாம் அழைக்கிறார். எல்லாருமே ஒரு பாசிட்டிவா சரி பொறுத்திருந்து அப்படி கூட சொல்ல மாட்டாங்க. அவரை திருப்பி விமர்சிச்சுட்டு கடந்து போறாங்க. என்ன காரணம்?
இப்போ வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, திமுக கூட்டணியை விட்டு போக மாட்டாங்க. நாளைக்கு ஒரு கட்டத்தில் திமுக கூட்டணியில நெருக்கடி வரும். அப்போ வெளியே வரும்போது அவங்களுக்கு தேவைப்படும் இது. இப்போ அவங்க வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மோடி ஃபேக்டர் இல்லைன்னா இந்த கூட்டணி கட்சிகள் வெளியில் போயிருக்கும். கண்டிப்பாக மோடி ஃபேக்டர் இல்லைன்னா நிச்சயமாக வந்து அந்த கூட்டணி கட்சிகளை ரெண்டு கட்சிகளாவது ஏடிஎம்கே நோக்கி நகர்ந்திருக்கும். மோடி ஃபேக்டர் அவங்கள சிமெண்ட் மாதிரி ஒட்ட வச்சிருக்குது. ஆட்சியாளர்களுக்கு வந்து நல்லா கம் போட்டு ஒட்ட வச்சது மாதிரி இவங்க உட்காந்துன்னு இருக்காங்க. இதன் மூலமாக அவர்களுக்கு ஒன்று தெரியவில்லை. சிபிஎம் நண்பர்களுக்கும் விசிகா நண்பர்களுக்கும் என் காங்கிரஸ் நண்பர்களுக்கும் சொல்லுவேன், உங்கள் தலைமை எடுத்த முடிவால் உங்கள் ஓட் பேங்க் சதுரிக்கிட்டு இருக்குது. அப்படியே அந்த ஓட் பேங்க் அது 4% இருக்கலாம், 1%, 0.5% இருக்கலாம். 21ல் விழுந்த மாதிரி என் மாதம் அப்படியே விழாது. நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு இந்த அலையன்ஸில் அதிருப்தி இருக்குது. காங்கிரஸ் தொண்டர்கள்கிட்டையும் இருக்குது, காங்கிரஸோட கோர் ஓட் பேங்க்லேயும் இருக்குது, அதே மாதிரி விசிகா கோர் ஓட் பேங்க்கில் இருக்குது. அதெல்லாம் மீறி அவங்க வந்து வேறு வழியெல்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. லைஃப் இப்படியே ஓடாதுங்க.
இப்போதைக்கு அது அட்வான்டேஜ், அதனால வண்டி ஓடுது டிஎம்கே.
எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்கு வர தயக்கம் இருக்கா? ஏன்னா பிரம்மாண்ட கட்சி வரும்ன்றாரு, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பகிரங்கமா அழைப்பு விடுறாரு.
அவரை நம்பி எப்படி வருவாங்க?
ஏன் வந்தா என்ன?
இல்லை, அவங்களை பயம் பிஜேபியோட போயிடுவாருன்றதான். அது நிரூபிக்கப்பட்டுடுச்சு இல்லை. பிப்ரவரி மாதம் எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசும்போது கூட வந்து நான் பிஜேபியோட 26 இல்லை 31 46 வரைக்கும் போக மாட்டேன், எப்பயுமே போக மாட்டேன்னாரு. 2 மாதத்தில் போயிட்டாரு. இனிமேல் எப்போ யார் நம்பி வருவா அவர்?
இல்ல ஏற்கனவே இருந்த கட்சிகளுக்கும் வர தயக்கம் இருக்கா?
யாரை சொல்கிறீங்க? பாமக இல்லை, அவங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அவங்க இல்லை, ராமதாஸ் கதை வேற.
ராமதாஸ் அவர்களுக்கு இல்ல.
ஒன்றுபட்ட பாமக நீங்கள் பார்த்தீங்க. ராமதாஸு கூட ஏடிஎம்கே பிஜேபி மேலே ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது. அவருக்கு அவர் டீலு முடியல, அந்த டீல் முடிஞ்சுன்னா அவரும் வந்துடுவார். ஸோ பாமக ஏற்கனவே நல்ல கேள்வி இது. ஏற்கனவே இருந்த கட்சிகளுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஆனால் அவங்க pro BJP parties, anti BJP கிடையாது. அவங்க விசிகாவும் இடதுசாரிகளும் தேமுதிக எந்த பக்கம் வேணால் போவாங்க.
தேமுதிக
அவங்களும் பிஜேபியோட இருந்தவங்க தானே.
அவங்களுக்கு Okay.
So already BJP alliance இந்த எந்த கட்சிக்கும் எடப்பாடி மேலே சந்தேகம்லாம் கிடையாது. அவங்க கேட்டது கிடைக்கல அல்லது கேட்டது கிடைக்குமான்ற ஆதங்கம் தானே ஒழிய வேற எதுவும் கிடையாதுங்க. இது இந்த கட்சிகளில் திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறதால அவங்க எடப்பாடியை நம்ப மாட்டாங்க, உறுதியாக நம்ப மாட்டாங்க. சந்தேகம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. பிஜேபியோட போனாலும் நிரந்தரமாக அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது. இனிமேல் அவங்க போக மாட்டாங்க. 26 தேர்தலில் கண்டிப்பாக அவங்க இப்போ நகர மாட்டாங்க. DMK alliance intact. இந்த கூட்டணி கட்சியெல்லாம் போனால் தான் உண்டு. பாமக போனால் பாமக கதை இன்னைக்கு கந்தரகோலமாக இருக்குதுங்க. அப்பா ஒரு பக்கமும் புள்ள ஒரு பக்கமும் கட்சி வந்து ரெண்டு பக்கமும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இனி ஒன்று சேர்ந்தாலும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. சேர்ந்தாலும் அது உருப்படாது. ஏன்னா வாக்கு வங்கி செதற ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த கூட்டணியில் இருக்க மூணாவது பெரிய கட்சி இந்த லட்சணத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கட்சி அங்கே உள்ள இருக்கக்கூடிய எடப்பாடியை நம்பி வருவாங்க. யார்? குட்டி குட்டி கட்சி தான் வரலாம். வேற யார் இருக்கா நீங்க சொல்லுங்க. பாமக ஒன்றும் பெரிய கொள்கை ரீதியான பிரச்சனைலாம் கிடையாது. ராமதாஸுக்கே ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்ல போறதுல கொள்கை ரீதியாலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்ன வரைக்கும் ஒரு மோடியை புகழ்ந்து தான் பேசுறாரு. மோடி நல்ல நண்பர், மோடி சிறந்த ஆட்சி கொடுக்குறாருன்றாரு. எங்க அவருக்கு பிஜேபி எதிர்ப்பு வருது? கொள்கை ரீதியாக எங்க எதிர்க்கிறாரு ராமதாஸ்? ஒன்றும் கிடையாது. அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்களுக்கு அந்த பழைய அலையன்ஸ், நான் அதை தான் சொன்னேன், 2019 அலையன்ஸ், 19க்கும் 21க்குமான ஒரே வித்தியாசம் தேமுதிக 21ல இல்லை. இந்த 19 ஒரிஜினல் ஏடிஎம்கே அலையன்ஸ், யுனைடெட் ஏடிஎம்கே, ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட பாமக, பிஜேபி, தேமுதிக, மற்ற அத்தனை இவங்க அவங்க பேர் என்ன, AC Shanmugam, Parivendhar, John Pandian, GK Vasan, Krishnasamy, இந்த டீம் வந்ததுன்னா கடும் போட்டி இருக்கும். விஜய் சீமான் இருந்தால் கூட கடுமையான போட்டி இருக்கும். அப்போ திமுகவா அண்ணா திமுகவா நம்ம இழுபறியில் வந்து நின்று அப்போ தொங்கு சட்டமன்றம் கூட வரலாம். அப்படி இல்லாமல் இப்போ இருக்க நிலைமை தொடரும் பட்சத்தில் ஏடிஎம்கே உடஞ்சி விஜய் ஒரு பக்கம் சீமான் ஒரு பக்கம் கந்தரகோலமாக நிற்கும்போது டிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்டாக இருக்குது. அட்வான்டேஜ் டிஎம்கே தான், அதையும் நம்ம மறுக்க முடியாது.
பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இன்னும் அந்த பிரச்சனை ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு போல. ராமதாஸ் அவர் சொல்றாரு, அன்புமணிக்கு கொடியை பயன்படுத்த, சின்னத்தை பயன்படுத்தி, அனுமதி இல்லாம பயன்படுத்த உரிமை இல்லைன்றார்.
நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக போகும். ஆமாம், ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பேரை எடுத்துட்டாரு, ஆனால் கொடி பேரெல்லாம் போட்டுட்டு தான் போகிறாரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு ஏற்கனவே ராமதாஸ் வார்ன் பண்ணியிருக்காரு. டிஜிபி கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. எங்கேயாவது 2 இடத்துல வயலன்ஸ் வந்ததுன்னா கவர்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இது வரைக்கும் இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருக்க கவர்மெண்ட்டு நேற்று ராமதாஸோட எச்சரிக்கை, அன்புமணியோட ஊர்வலத்துக்கு தடை விதிங்கன்னு டிஜிபி கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ப்ரெஸ் மீட்லேயும் ஓப்பனாக அரசாங்கத்துக்கு அவர் வேண்டுகோள் வைக்கிறார், தண்டத்தை நீங்கள் வந்து அந்த இதை வந்து தடுக்கணும் அப்படின்றாரு. ஒருவேளை கவர்மெண்ட்டை தடுக்காமல் அன்புமணியோட கூட்டத்தை இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க போல், அந்த யாத்திரையை அலோவ் பண்ணி அது போக ஆரம்பிச்சிருக்கு. எங்கேயாவது ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் அடிதடி ஆகி 4 பேர் மண்டை உடஞ்சி 10 பஸ்ஸை கொளுத்துனாங்க அல்லது பஸ்ஸை கல்லடிச்சு உடைக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக சம்திங் ஹேஸ் டு ஹேப்பன். அதெல்லாம் அங்கேயும் பிரச்சனை, பெரிய அளவில் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா dmk alliance மட்டும்தான் இன்டாக்டாக இருக்குது. மற்றது எல்லாமே கந்தரகோலமாக தான் கிடக்குது.
ம் ம்
விஜயால் இன்னமும் போக முடியல. அடுத்த மாதம் தான் அவர் மாநாடே வச்சிருக்காரு.
ம்
எப்போ கிரவுண்டுக்கு போக போகிறாரு அவர்?
ம்
அவர் வரும் பட்சத்தில் நிலைமை ஓரளவு மாறும். இன்னும் குழப்படிக்கு போகும், இன்னும் குழப்பமாக போகும்.
குழப்படிக்கு போகும், ம்
ஒரு விஷயம் நடந்ததுன்னா கிளியர் அட்வான்டேஜுங்க டிஎம்கே எதிர்கட்சிகளுக்கு.
ம்
ஏடிஎம்கே, யுனைடெட் ஏடிஎம்கே, யுனைடெட் ஏடிஎம்கே வந்து பிஜேபி பாமகவையும் சரி கட்டி பிஜேபி தேமுதிக அந்த 19 அலையன்ஸை ரீசரக்ட் பண்ணிட்டாங்க.
ம்
நிச்சயமாக அது வந்து ஒரு லைவ், அதாவது வந்து வெரி வெரி டஃப் ஃபைட்டு தான் இருக்கும். அது இல்லாத பட்சத்தில் திமுகவோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது.
ம். ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்களோட கூட்டணிக்கு வர தயாராக இருக்கிறது அப்படின்றாரு எடப்பாடி பழனிசாமி. யார சொல்றாரு?
அவர் எப்படி தான் சொன்னார், 24ல் மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைப்போம்னு. ஒருத்தருமே வரல. கடை விரித்தான் கொள்வார் இல்லைன்ற நிலைமை தாங்க ஒரு நிலைமை. என்ன மெகா கூட்டணி யாரை சொல்றாரு?
இல்ல விஜயை நம்பிக்கிட்டு இருக்காரோ?
அப்படிதான் நம்புறாரு. அது உண்மைதான். ஒரு கிவன் சாய்ஸ் அவர் விஜய் தான் எடுத்திருப்பார், பிஜேபி பக்கம் போயிருக்க மாட்டார். 1000 சொன்னாலும் பிஜேபியோட போகிறது தமிழ்நாட்டில் ரிஸ்க்குன்றது அவருக்கு தெரியும். வேறு வழி இல்லை, போயிட்டார். போனதுனால இனிமேல் அதை நியாயப்படுத்தி தான் பேசணும். அவர் விஜய் வராருன்னா பிஜேபி இருக்கும்போது விஜய் எப்படி வருவாருன்னு தெரியல. விஜய் பிஜேபி மட்டும் இல்லாமல் ஒன்றுபட்ட அண்ணா திமுக விஜய் இருந்திருந்தாங்கன்னா ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்கும், ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க, அதில் சந்தேகமே வேணாம். திமுக வண்டி வந்து ஆன்டி பிஜேபியால் ஓடுது. மைனாரிட்டிஸ் ஓட்டு நீங்கள் கிட்டத்தட்ட 90% மைனாரிட்டிஸ் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. விஜய் கூட போடுறது கூட வேஸ்ட்டு. அது ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு சாதகம்னு அவங்க திமுக பக்கம் திரும்பிட்டாங்க. ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்ததில் 2 லாஸ், ஒரு லாஸ் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு, இன்னொன்று விஜய்க்கு லாஸ். ஏன்னா அவருக்கு வர வேண்டிய ஓட்டும் திமுக பக்கம் போகுது. விஜய்க்கு போட்டால் வேலை கரிச்ச நீர் ஆகிடும், ஏடிஎம்கே பிஜேபி வந்துடுன்றதுனால. இந்த சுச்சுவேஷன் இந்த நிமிஷம் கிளியர் அட்வான்டேஜ், தெளிவாக ஸ்டாலினுக்கு தான் அட்வான்டேஜ்.
ம் ம். விஜய் களத்துக்கு வந்தால் மாறலாம்.
களத்துக்கு வந்தால் ஒரு சலசலப்பு ஏற்படும், கண்டிப்பாக சிரமம் ஏற்படும்.
ஸ்டாலினுக்கு சிரமம் ஏற்படுமா இல்ல தோற்பது?
அவங்க பயப்படுறாங்க விஜயை பார்த்து. 1000 விமர்சனங்களை 4 முனை போட்டியில் திமுக அட்வான்டேஜ் நான் சொன்னாலும் அது திமுகவுக்கே தெரிஞ்சாலும் விஜயை பார்த்து அவர்களுக்கு ஒரு கலக்கம் இருக்கிறது. ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, 118 ஜெயிக்கணும். சிம்பிள் மெஜாரிட்டி 118. அது வந்து இப்போ 117 வந்தால் கூட அமித்ஷா விளையாடுவார், மோடி விளையாடுவார். இவங்க கூட்டணி கிராஸ் பண்ணுறது, மெஜாரிட்டி கிராஸ் பண்ணுறது ஸ்டாலினுக்கு அது பெருமை இல்லை. அவர் கிராஸ் பண்ணணும் 118. அது 4 முனை போட்டியில் சாத்தியம்தான், நான் மறுக்கவில்லை. பட் அது ரொம்ப டைசி ப்ரப்போஸ், அதாவது வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப குழப்பமான ஒரு நிலை தான் அது. வந்து வாய்ப்புகள் அதிகம், பட் ஸ்டில் அதில் ஒரே ஒரு காரியத்தை அவங்க செஞ்சாங்கன்னா திமுக அதை முடியும். என்ன கேட்டு ஒன்றுபட்ட அண்ணா திமுகவை மோடி உருவாக்கிட்டாருன்னா, பிஜேபி உருவாக்கிடுச்சுன்னா, அமித்ஷா உருவாக்கிடுச்சுன்னா முடிஞ்சது கதை. நிச்சயமாக வந்து அது இழுபறியில் வரும், அல்லது அதிமுகவே கூட ஆட்சியை கைப்பற்றலாம்.
பிஜேபி அலைன்ஸ் ஒட்டும்.
ஒட்டும். நல்ல பாயிண்ட். யுனைடெட் ஏடிஎம்கே வந்துன்னா நாள் நெருக்க நெருங்க ஒட்டும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நெரேட்டிவ் வந்து நல்ல கேள்வி, மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து திரும்பும் அப்பயும். பட் யுனைடெட் ஏடிஎம்கே வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்து பிஜேபிக்கு எதிரான சூழ்நிலையை ஓரளவு மட்டுப்படுத்தும். யுனைடெட் ஏடிஎம்கேவும் ஆன்டி பிஜேபிக்கு எதிரான சூழ்நிலையை மட்டுப்படுத்தும். ஒன்று ஆட்சி மாற்றத்தை அதிமுக பிஜேபி கூட்டணி, ஒன்றுபட்ட அதிமுக கூட்டணி உருவாக்கும், அல்லது இழுபறியில் வந்து நிற்கும். நிச்சயமாக வந்து சிம்பிள் மெஜாரிட்டி 118 திமுகவால் வாங்க முடியாது. யுனைடெட் ஏடிஎம்கேவும் பிஜேபியும், நான் சொல்ல இந்த கூட்டணி கட்சி எல்லாம் ஒன்று சேரும். அது ரொம்ப டஃப் ஃபைட். அது திமுகவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால் இவங்களுக்கு லாபம் வருது ஒரு அளவுக்குன்னு தெரிஞ்சாலும், தினம் திமுக கூட்டணியில் இருக்க தலைவர்கள் ஸ்டாலின்லேருந்து செல்வ பெருந்தகையிலேருந்து கம்யூனிஸ்டுகள்லேருந்து புலம்புறதுக்கு காரணம் அது உண்மையிலேயே வந்து இவங்களுக்கு சாதகம்னா இவங்க வரவேற்கணும்ல, எதுக்கு புலம்புறாங்க? உங்களுக்கு தெரியுது, நாள் நெருங்க நெருங்க திமுக அன்பாப்புலர் ஆகும். அப்போ பிஜேபி ஃபேக்டர் கீழே போயிடும், anti incumbency anti BJP dilute பண்ணிடும். விஜய் ஃபேக்டர் வந்துன்னா கதை முடிஞ்சுது.
விஜய் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எப்படி இருக்கிறது அவர் செயல்பாடு?
இது வரைக்கும் இன்னும் அடுத்த மாதம் வந்து 6 மாதம் ஆகுது. 1.5 வருஷத்தில் ஒன்றும் மெச்சத்தகுந்ததாக இல்லை அரசியல். ஒன்றும் களத்தில் இறங்கி பெருசாக போராடல. ஒவ்வொருத்தரும் ஏதோ வராரு அதை வராருன்றார்.
இல்ல போராடுற இடங்கள்ல கவனத்தை இருக்கிறாரா?
ஓரளவு இருக்கிறார், இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்கவில்லை.
ஓ,
எல்லாமே ஒரு ஒரு ஷூட்டிங்ஸ் மாதிரி தான் நடக்குது. கள்ளக்குறிச்சிக்கு போனால் அங்கே ஒரு ஷூட்டிங்.
இல்ல மட்டும் ஒரு மீடியா விசிபிலிட்டி கிடைக்குது, பட் அதை பயன்படுத்திக்கிற
மீடியா விசிபிலிட்டி நல்ல பாயிண்ட் நீங்கள் சொல்கிறது. மீடியா விசிபிலிட்டி கிடைக்குது. என்ன சொல்லப்போனால் மீடியா அவருக்கு நிறையவே வந்து அவர் வந்தாருன்னா ஸ்பேஸ் கொடுக்குது.
ஸ்பேஸ் கொடுக்குறாங்க.
ஸ்டாலின் கூட அதில் சொன்னார்ல, ஊடக சொகுசு எங்களுக்கு இல்லைன்னாரு. ரொம்ப தப்பான ஸ்டேட்மெண்ட்டு. தமிழ்நாட்டில் ஊடக சொகுசு இருக்க ஒரே கட்சி திமுக தான். டெல்லியில் கோதி மீடியானா தமிழ்நாட்டிலையும் கோதி மீடியா தான். அதுக்கு தொலைக்காட்சிகளும் யூடியூப் சேனல்ஸ் ஒரு 1000 சேனல் திமுக கண்ட்ரோலில் இருக்கும். யூடியூப் சேனல் அவங்க செயல்பாடுகளை வச்சு பார்த்தாலே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நரேட்டிவ் பில்டு பண்ணுறாங்கன்றது தெரியும். விஜய் வந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு லைம் லைட் கிடைக்கும். பட் அது ஓட்டா எப்படி மாறும்? கடைசி 3 வாரம் தேர்தலில் களத்தில் யார் நிற்பா? கடந்த காலங்களில் பெரிய விளம்பரத்தோடு வந்த சிவாஜி கணேசன், கமலஹாசன், விஜயகாந்த், சீமான் யாருமே கடைசி 3 வாரத்தில் நிற்க முடியல. திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி மட்டும்தான் நிற்குது. அது அந்த ரெக்கார்டை இந்த தடவை விஜயால் உடைக்க முடியுமான்றது தான் நமக்கு தெரியல. பட் கண்டிப்பாக அவர் எல்லா கட்சியிலையும் ஓட்டுகளை உடைக்கிறாரு. மினிமம் 15% ஓட்டு அவர் வாங்குவார் தான் இப்போதைக்கு இருக்க நிலைமை சொல்லுது. ஈவன் if it is 10%னாலே அது திமுகவுக்கு கண்டிப்பாக ஒரு சவால் தான். ஜெயிச்சா பத்தாது, 118 வாங்கி ஜெயிக்கணும்.
விஜய் நிறைய பேச மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை நிறைய பேர் வைக்கிறாங்க.
உண்மைதான். இந்த 3 நிமிஷம் அது அன்னைக்கு ஓகே, 3 நிமிஷம் பேசுனது எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா படலை.
பேசணுமா?
அப்படி தான் இருக்கணும், அட்டென்ஷன் ஸ்பேனே அவ்வளோதான். பட் பொதுவாக நிறைய பேசணும் இல்லை, அவர் பேசவே மாட்டேன்றாரு.
அவர் இன்ட்ரோவர்ட்டாக இருக்கார், உள்ளுக்குள்ளேயே இருக்கார்.
ம்.
அது வேலைக்கு ஆகாது. எக்ஸ்டம்போராக பேசணும் அவர்.
இல்ல எப்படி புரிஞ்சுக்கணும்? இதுல அரசியல்ல பழக்கப்படலைன்னு புரிஞ்சுக்கணுமா? இல்ல அவர்கிட்ட அந்த பேசுறதுக்கான கெப்பாசிட்டி அவருக்குள்ள இல்ல?
அதாவது பேசுகிற கெப்பாசிட்டின்றது மார்ஷல் ஒன்று தனியாக கிடையாது. உள்ள விஷயம் இருக்குன்னா கெப்பாசிட்டி தானாக வந்துடும்.
ஓகே.
சொல்கிறதுக்கு விஷயம் இருந்ததுன்னா மொழி தானாக ஓடி வரும்.
கொலோக்கியல்னா உள்ள சரக்கு இருக்கணும்.
கண்டிப்பாங்க, சரக்கு இருந்ததுன்னா மொழி தானாக ஓடி வரும். மொழின்றது ஒன்றுமே கிடையாதுங்க, அது ஒரு வாகனங்க. எல்லா மொழிகளையுமே நான் சொல்கிறேன். என்ன சொல்லப்போனால் மொழின்றது நம்முடைய எச்சிலிருந்து பிறந்த கொச்சைன்னுவாங்க. மொழி என்பதே அதுதான். எல்லா மொழிகளுமே உங்களுக்கு சொல்கிறதுக்கு விஷயம் இருந்ததுன்னா மொழி உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த தாய்மொழியில் பேசுபவராக இருந்தாலும், உங்கள் மொழி எதுவாக இருந்தாலும், இந்த பூமியில் எங்கே பிறந்த ஒரு மனிதனாக நீங்கள் இருந்தாலும், ஆணோ பெண்ணோ, எந்த துறையிலுமே உங்களுக்கு சொல்கிறதுக்கு 4 விஷயம் இருந்ததுன்னா உங்களுக்கு மொழி ஓடி வரும்.
ம்.
உங்களுக்கு மொழி ஓடி வரும். ஆனால் சொல்கிறதுக்கு விஷயம் இல்லைன்னா சில பேர் அதில் வந்து வார்த்தை ஜாலத்தில் தப்பிச்சிருவான். அவன் வண்டி ரொம்ப நாள் ஓடாது, ஆனால் தப்பிச்சிருவான் கொஞ்ச நாளுக்கு. அந்த வார்த்தை ஜாலம் இருந்ததுன்னா, விஷய ஞானம் இல்லாமல்.
ம்.
வார்த்தை ஜாலமும் இல்லாமல் விஷய ஞானமும் இல்லைன்னா தான் டப்பா டான்ஸுன்னுவாங்கல்ல அது.
ம். ம். ம்.
மற்றபடி ஒருத்தனுக்கு விஷய ஞானம் நிரம்ப இருக்குது அல்லது ஓரளவு இருக்குது, அவனுக்கு மொழி ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்.
பிரச்சனை மொழி கிடையாது. சொல்கிறதுக்கு என்ன இருக்குது உங்கள்கிட்ட? ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். உள்மனதில் ஆழ்மனதில் உங்கள் பேச்சை கேட்குற ஒருத்தன், இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்கல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்கள் நம்மளை விட புத்திசாலி.
ம்.
அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம மனசில் ஒவ்வொரு தடவை பேசும்பொழுதும் நம்ம பேட்டியை பார்க்குற ஒவ்வொரு மனிதனும் ஆணும் பெண்ணும் நம்மை விட அவர்கள் அறிவாளிகள், நம்மை விட உயர்ந்தவர்கள் நம்ம இருக்கணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு அந்த அடக்கம் வரும்.
ம்.
அப்போ பேசணுன்னா தான் மக்கள் மத்தியில் அது எடுபடும்.
ம். ம்.
எல்லாம் தெரிஞ்சு ஏகாம்பரமாக பேசும்போது காரி துப்பிட்டு போயிடுவான்.
இல்ல விஜய் இப்பதானே பழக்கப்படுறாரு கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள்ல.
அவருக்கு 2 விஷயங்க. ஒன்று வந்து உளவியல் ரீதியாக எக்ஸ்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்னு கேரக்டர் இருக்குது. உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எக்ஸ்ட்ரோவர்ட்னா வெளிப்படையாக கலகலன்னு எல்லாரோடையும் பேசுவான்.
ம்.
இன்ட்ரோவர்ட்டுன்றவன் தனக்குள்ளேயே இருப்பான். ஒரு ரிசர்வ் டைப்னு சொல்லுவேன்ல, காமன் புரிதலுக்காக, பொது புரிதலுக்காக சொல்லுவேன். விஜய் அவர்கள் இன்ட்ரோவர்ட்டுன்றாங்க. இது அவரோட சிக்கல். அரசியலுக்கு வந்தால் நீ எக்ஸ்ட்ரோவர்ட்டாக மாறணும் உண்மையில். ரெண்டாவது முக்கியமான சிக்கல் என்னன்னா, அவருக்கு அவருடைய புரிதல் என்னவா இருக்குன்றதை பற்றி நமக்கு தெரியல. அவருக்கு விஷயங்கானம் இல்லைன்னு நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அது ரொம்ப தவறான ஒரு பார்வையாக இருக்கும். யாரையுமே குறைச்சி மதிப்பிட முடியாது. அல்லது அவருக்கு இருக்குது, எக்ஸ்பிரஸ் பண்ண முடியலன்னு நம்மால் யூகிக்க முடியல. ஏன்னா இது வரைக்கும் அவர் நிரூபிக்கல. ஒரு கேரக்டர்ன்ற முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் எக்ஸ்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்னுவாங்க. அவர் இன்ட்ரோவர்ட்டாக இருக்கார். இன்ட்ரோவர்ட்ஸ்லாம் கூட கடந்த காலங்களில் ஜெயிச்சிருக்காங்க. ஜெயலலிதாவே ஒரு இன்ட்ரோவர்ட் தான் ஒரு காலத்தில். ஆனால் அவங்களுக்கு சசிகலான்னு ஒரு சரியான ஒரு ஒரு உதவியாளர் இருந்தாங்க. ரெண்டாவது அந்த அம்மாவோட உழைப்பும் அறிவு கூர்மையும் அவங்கள மேலே கொண்டு வந்தது. அந்த மாதிரி இன்ட்ரோவர்ட்டாக இருக்கவங்க அரசியலில் சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. சாதிக்கலாம், ப்ரொவைடட் அவங்களுக்கு அந்த எண்ணம் நம்ம இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறதுலேருந்து மேலெழும்பி வரணும்னு இருக்குது. 3 நிமிஷம் பேசுனதை நக்கல் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு 3 நிமிஷம் பேசுனது போதும். இன்றைக்கி அட்டென்ஷன் ஸ்பேன் அவ்வளோதான். என்ன பேசுகிறன்றது முக்கியம், எவ்வளோ நேரம் பேசுகிறன்றது கிடையாது. 3.5 நிமிஷம் தான் போதும். 3.5 நிமிஷம் போதும்.
ம். 3.5 நிமிஷத்துல என்ன பேசணுன்றது.
3.5 நிமிஷத்தில் என்ன பேசுறியோ அது போதும். சும்மா யானை லத்தி மாதிரி போட்டுட்டு போகணுன்னு அவசியமே கிடையாது.
ம். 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 ம்.
இன்றைக்கி அப்படி தானே நிறைய கட்சிக்காரங்க இருக்காங்க. நிறைய பேர் அப்படி தானே இருக்காங்க.
ம்.
எவ்வளவு நிமிடம் ஒரு மனிதன் பேசினான் என்பது முக்கியம் அல்ல, அவன் என்ன பேசினான் என்பதும்.
ம்.
அதனால் விஜயோட விஷயத்தில் இருக்க நம்ம பார்க்க வேண்டிய அம்சம் வந்து ஒரு கேரக்டர்ன்ற முறையில் அவர் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருக்கார். அது முதல்ல மாறணும். ரெண்டாவது, அவர் பேச கற்றுக்கணும், இன்னும் பேசணும். இது பத்தாது. இது இப்போதைக்கு நான் சொல்கிறேன், ஆனால் நாள் பட நாள் பட இது பத்தாது. நிறைய விஷயங்கள் அவர் பேசணுங்க. நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் கரெக்ட். இப்போ விஜயும் ஆகஸ்ட்டுக்கு பிறகு செப்டம்பரில் கண்டிப்பாக வருவார், களத்துக்கு வராரு. எடப்பாடி மாதிரி அவரும் பயணம் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு கிடைக்கக்கூடிய ரிசப்ஷன் என்னன்னு பார்க்கணும். உடனே அது சினிமாக்காரனுக்கான க்ரௌடுன்னுவாங்க. என்னதான் சினிமாக்காரனுக்கான க்ரௌடாக இருந்தாலும் ஒரு அரசியல்வாதியாக வந்த பிறகு பெரிய அளவில் கூட்டம் கொடுத்தா அது வெறும் சினிமா க்ரௌடுன்னு மட்டும் நம்ம பார்த்துட முடியாது. அதான் நான் சொன்னேன், 10% ஓட்டு வாங்கினா கூட அது பெரிய அளவில் தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸ்விங் ஃபேக்டர்னு வாங்க. அடுத்த எலெக்ஷனில் என்ன பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவா டிஎம்கேவான்றத டிசைடிங் ஃபேக்டர் விஜய் தான் நான் நினைக்கிறேன். விஜய் பிரிக்கிற ஓட்டு திமுக சாதகமாக அண்ணா திமுக சாதகமான்றதான் அடிப்படையில் நம்ம கவனிக்க வேண்டிய கேள்வி.
ம்.
அந்த விதத்தில் பார்க்கும்போது 26 தேர்தலில் நிச்சயமாக வந்து கதாநாயகன் விஜய் தான்.
ம்.
ஏன்னா அவர் ஜெயிக்க மாட்டார், அதையும் நான் சொல்லிடுறேன். அவர் ஜெயிச்ச ஆட்சியெல்லாம் சத்தியமாக 26ல் பிடிக்க முடியாது. ஆனால் அவர் உடைக்கிற ஓட்டால் யாருக்கு லாபன்றது தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. அந்த விதத்தில் 26 தேர்தலின் கதாநாயகன் விஜய் தான், சந்தேகமே வேணாம். அவர் ஜெயிக்க மாட்டார். ஆனால் அவர் பிரிக்கிற ஓட்டுகளால் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது தீர்மானிக்கப்படும்.
ம். சமீபத்தில் தவெக கிட்ட இருந்து கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்தது. பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் உறவில் இருப்பவர்களுடனும் கூட்டணி இல்லை.
அதான் ஏடிஎம்கேவோட எங்களுக்கு அலையன்ஸ் இல்லைனாங்க. நீ அலையன்ஸ் விட்டுட்டு வான்றாங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இல்லைன்னா ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் கண்டிப்பாக வந்திருக்கும், அதில் சந்தேகமே இல்லை.
ம்.
இப்போ போவாதுங்க, அது ஏடிஎம்கே பிஜேபி விட்டு போக மாட்டார்.
இல்ல, அப்படின்னாலும் விஜய் சிஎம் வேட்பாளரா இருக்கணும்ல.
அங்கே சிக்கல் இருக்குது. ஆனால் அது இறங்கி வந்திருப்பார் அவர். விஜயகாந்த் அப்படி தான் சொன்னார்.
ஓகே.
ஜெயலலிதா எம்ஜிஆர் ரெண்டு பேருமே எனிமினார், கடைசியில் இறங்கி போனார்ல. அதை ஒரு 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 நீக்க முடியாத ஸ்டாண்டாக, காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத ஸ்டாண்டாக நீங்கள் பார்க்காதீங்க.
ம்.
அது காம்ப்ரமைஸ் பண்ணப்படக்கூடிய ஸ்டாண்டு தான். பட் இனிமே முடியாது. ஏன்னா இப்போ வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்த பிறகு இவங்கெல்லாம் சில பேர் சொல்கிற மாதிரி கடைசி நேரத்தில் இவங்க வெளியில் சத்தியமாக வரமாட்டார் எடப்பாடி.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் அவர் பிஹேவியரில் சமீப நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு மாற்றம், அவர் கொடுக்குற எல்லா பேட்டிகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி விட்டு விலக மாட்டேன்னு உறுதியாக சொல்கிறார். அந்த நம்பிக்கை அவர் பிஜேபி தலைமை அவ்வளோதான் தெளிவாக சொல்கிறார்.
ம். மக்கள் விரும்புகிற கூட்டணின்றார்.
நான் வந்து வெளியில் வரமாட்டேன்றாரு. தப்பி தவறி அவர் வந்தாருன்னா இப்போ இருக்கிற ஓட்டம் அவருக்கு போயிடும். அந்த தப்பை அவர் செய்ய மாட்டார். இது புலிவாலை கடிச்ச கதை. நீ புலிவாலை பிடிச்சோம், புலி உயிரோடு இருக்கிறவங்க ஓடுற கதை தான் அதிமுக கதை. தோத்தாலும் ஜெயிச்சாலும் வாழ்வாசாவோ பிஜேபியோடன்னு அவர் முடிவு பண்ணிட்டாருங்க. அந்த உறுதிப்பாடு வந்துடுச்சு. ஒன்றுபட்ட அதிமுக மட்டும் உதயமானால் நிச்சயமாக திமுகவின் பாடு திண்டாட்டம் தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.